சார், மாநில தலைவர் வந்து அன்னைக்கு பேசும்போது, ஓமலூர்ல பேசும்போது இரட்டை இலைக்கு மேல தாமரை மலரும் தமிழகத்துல, அதுக்கான விளக்கம் மட்டும்.
ஏங்க, பூ எப்பவுமே மேலதாங்க இருக்கும், இலை கீழே இருக்குங்க. உங்களுக்கு அது தெரியல, நான் என்ன பண்ணுவேன்? இல்ல அர்த்தம் புரியலன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அர்த்தம் புரியாதவங்க கிட்ட நாங்க பதில் சொல்ல முடியாது. இல்ல இல்ல, பொருள் புரியாதவங்க கிட்ட நாங்க பேச முடியாது. இரட்டைலைக்கு அதிகமாக தாமரை மலரும்னு சொல்லியிருந்தா நீங்க இந்த பேச்சுக்கெல்லாம் வரலாம்.
இரட்டை இலையை வந்து நசுக்கி தாமரை மலரும்
ரெட்டைலைக்கு மேலேன்னு சொல்றாரு. ரெட்டலைக்கு மேலன்னா என்ன அர்த்தம்? ரெட்டலைக்கு மேலன்னா என்ன அர்த்தம்? தாமரை இலை கீழே இருக்கும், ரெண்டு இலையா இருக்கும், மேல தாமரை இருக்கும்.
அது தமிழகத்துல மட்டும் சொல்றதுக்கான காரணம் என்ன?
தமிழகத்தில் தானே ரெட்டலையோட கூட்டணி, தமிழகம் தானே ரெட்டலையோட கூட்டணி.
அது வந்து எல்லா இடத்துலயும்
வேற எல்லா ஊர்ல இருந்தா சொல்றோம். இதுல என்ன இருக்கு?
இரட்டை இலையை நசுக்கி தான் தாமரை மலரும் விமர்சனங்கள்.
அப்படி அல்ல. அதான் நீங்க நசுக்கி பிசுக்கி இதுக்கெல்லாம் அர்த்தம் இல்லை. நீங்க நசுக்கிறது பிசுக்கிறது எல்லாம் பொன்முடிகிட்ட போய் கேளுங்க. என்ன அதெல்லாம் பொன்முடிக்கிட்ட கேட்கிற கேள்வி, நசுக்கிறது பிசுக்கிறது எல்லாம். இங்க அவர் தெளிவா சொன்னார், ரெட்டலைக்கு மேல தாமரை மலரணும், ரெட்டலை கீழே தாங்க, தரையில மேலதாங்க இது முடியும். எண்ணிக்கை அல்ல, விஷுவல் பார்வை. அவர் சொன்னது எண்ணிக்கை அல்ல, தெளிவா புரிஞ்சுக்கங்க. எப்பொழுதுமே பூ மேலதான் இருக்கும், பூ வந்து கீழே இருக்காது. காய் தான், இலைமறைவு காய், இலைக்கு கீழே காய் இருக்கு, இலைமறைவு காய். ஆனா பூ வந்து மேலதான் இருக்கும். ஆக அதை புரிஞ்சுக்கிற பத்திரிகையாளர்களும் சரி, ஊடகவியலாளரும் சரி, இல்ல திமுகவுடைய இந்த பத்திரிகை ஊடகங்களுக்கு வந்து பேசக்கூடிய அதி மேதாவிகளும் சரி, இதை புரிஞ்சுக்கணும். நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, thank you, ரொம்ப நன்றிங்க. நல்ல நாள், அதனால நீங்க ரொம்ப சண்டையில் தொடாம நான் விட்டது.